ராகுல், அங்கே பார்த்தியா? அந்த கடலோரம் இந்த மீனெல்லாம் எப்படி விளையாடுதுன்னு?
ஆமாம் தாத்தா, அது நல்லா விளையாடுது. அதை பார்க்கும்போது மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. ஆமாம் தாத்தா, நீங்கள் ஏன் இந்த தள்ளாடுற வயசில் வீட்டில் இருக்காமல் இப்படி நடந்துகிட்டே இருக்கிறீங்க?
வயசு இருக்கும்போதே உழைச்சிக்கணும். நல்லா ஓடி ஓடி உழைச்சேன். இப்போ வீட்டிலேயே உட்கார பிடிக்கல. அதனால தான் அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டே நடந்துட்டு இருக்கேன். இது எனக்கு ஒரு பொழுதுபோக்கு. இதெல்லாம் உனக்கு இப்போ புரியாது, என் வயசுல தான் உனக்கு புரியும்.
சரிங்க தாத்தா, வாங்க அப்படியே நடந்து பேசிகிட்டே போகலாம்.
நீ நல்லா படித்து அப்பா அம்மாவை பார்த்துக்கோ. அப்பதான் உன்னை நாலு பேர் மதிப்பாங்க.
சரிங்க தாத்தா, நான் கண்டிப்பாக அப்பா அம்மாவை பார்த்துப்பேன். அப்புறம் உங்களையும் நான் நல்லா பார்த்துப்பேன். சரி ராகுல், வா வீட்டுக்கு போகலாம்.
வாங்க தாத்தா, போகலாம்.
பீச்சில் ஒரு ரெண்டு பேர் நிற்கிறாங்க. இவங்கள கடத்தினா ஏதாச்சும் தேரும்னு நினைக்கிறேன். சந்தேகம் வராமல் கொஞ்சம் பேச்சு கொடுத்து பார்ப்போம். தாத்தா, என்ன பீச்சுக்கு வந்தீங்களா? பீச்சு நல்லா இருக்கா? ஏன் தாத்தா இந்த வயசான காலத்தில் இப்படி நடந்துட்டு வரீங்க? வீட்டில் இருந்து படுத்து தூங்கலாம்ல. சாப்பிட்டீங்களா? நீங்கள் ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? உங்களுக்கு வேணால் நான் சுண்டல் பிஸ்கெட் ஏதாச்சும் வாங்கி தரவா?
சுண்டல் பிஸ்கெட்டா? சரி, எதுக்கு வேண்டான்னு சொல்லிக்கிட்டு. சரி கொடுப்பா, நான் வாங்கிக்கிறேன்.
என்ன கேட்ட உடனே சரின்னு சொல்லிட்டாங்க. சரி கொடுக்கலாம். இந்தாங்க தாத்தா, இந்த பிஸ்கெட் ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாருங்க.
தாத்தா, பிஸ்கெட் வாங்காதீங்க. யாரும் பிஸ்கெட் கொடுத்தா அம்மா வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அட என்ன ராகுல், சும்மா தானே கொடுக்காரு. எனக்கும் லைட்டாக கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்கு. இந்தா நீயும் ஒரு ரெண்டு சாப்பிடு. ஒன்றும் ஆகாது, பயப்படாத. நீ சின்ன பையன், எதுக்கு எடுத்தாலும் பயந்துட்டு இருக்க.
கிழவன் பெனாயில் கொடுத்தா கூட குடிச்சிருவான் போலயே.